எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை, அச்சப்படுவதில்லை, கூச்சப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை. அப்படி ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு இந்தியாவிலே விளங்குகிற கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அவர்கள் எங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறார்களோ அங்கெல்லாம் அந்தந்த கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்தி அந்த கட்சியில் இருக்கிற ஆட்களையே தங்கள் கட்சியில் இழுத்து போடுவதும், தொண்டர்களை வளைத்து போடுவதும், ஊடுருவி ஊடுருவி அவர்களை சங்கிமயமாக்குவதும் அவர்களின் கைத்தேர்ந்த உத்திகளுள் சிறந்த உத்திகளாக விளங்குகின்றன. இங்கே நடைபெறுவது தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதிகளை கொண்ட மக்களாட்சி என்று நாம் நம்புகிறோம். ஆனால் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி, தேர்தல் முறையை பயன்படுத்தி ஒரு கும்பலாட்சி தான் இங்கே தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அதானி, அம்பானி, மோடி, அமித்ஷா ஆகிய கும்பலின் ஆட்சி தான் இங்கே நடக்கிறது. அதானி இவ்வளவு தூரம் ஒரு கட்சிக்கு செலவு செய்கிறார் என்று சொன்னால் அதுபோல 4 மடங்கு 5 மடங்கு அவருக்கு திருப்பி வரும், அதற்குரிய ஏற்பாடுகளை இவர்கள் மூலம் செய்து கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையிலிருந்து தான் செய்கிறார்கள். எனவே அவர்களும் இப்படி கட்சி நடத்துகிறவர்களும் சேர்ந்து நடத்துகிற ஒரு மாய்மால அரசியல் தான் தேர்தல் அரசியல். அதில் தான் நாம் போய் சிக்கிக் கொள்கிறோம். இது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல, திருடப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல. நாம் தான் இன்னும் அந்த விழிப்புணர்வை பெறாமல் இருக்கிறோம். வட இந்திய மாநிலங்களில் ஜனநாயக சக்திகள் EVM prime minister என்று தான் அவருக்கு பெயரை சூட்டியிருக்கிறார்கள். பீப்புள் பிரைம் மினிஸ்டர் அல்ல, பீப்புள்ஸ் பிரைம் மினிஸ்டர் அல்ல, EVM prime minister என்று தான் பெயரை சூட்டியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு இப்போது அடிக்கடி வந்து போகிறார். திமுக அரசுக்கு எதிராக பேசுகிறார். எம்ஜிஆரை புகழ்கிறார், ஜெயலலிதாவை புகழ்கிறார். இந்த ஜெயலலிதா அம்மா தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொன்னார், மோடியா லேடியா மோதி பார்ப்போம் என்று. இது அதிமுக தொண்டர்களுக்கு மறந்து போயிருக்கும், அதிமுக தலைவர்களுக்கு மறந்து போயிருக்கும். எத்தனையோ முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அதிமுகவோடு ஜெயலலிதா அம்மையாரோடு நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அந்த அதிமுக பலவீனப்பட்டு விடக்கூடாது என்று நாம் கவலைப்படுவதற்கு காரணம் அந்த இடத்தில் பிஜேபி வந்து அமர்ந்து விடக்கூடாது என்கிற கவலைதான். பிஜேபி எதிர்ப்பு என்பது இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஒப்பீட்டளவிலே வேறு எங்கும் அந்த அளவுக்கு கிடையாது. பிஜேபி அலர்ஜி என்பது வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. பெரியார் விதைத்த சமூக நீதி அரசியல் தான் அதற்கு காரணம். தொடர்ந்து RSS அம்பலப்படுத்திய பிரச்சாரத்தின் விளைச்சல் தான் அதற்கு காரணம். இதை யாரும் மறுக்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேர்ந்த அரசியல், ராஜதந்திர அரசியல் கட்சி, எல்லா வகையிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். மாய்மால அரசியல் செய்வதில், மக்களை ஏய்க்கிற மாய்மால அரசியல் செய்வதில், தாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதில், அதிகார வர்க்கத்தை வளைத்து போடுவதில், தேர்தலை தமக்கு சாதகமாக, தேர்தல் ஆணையம் உட்பட அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றி கையாளுவதில், ஊழல் வெளிப்படையாக சட்டப்பூர்வமாக செய்வதில் கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை, அச்சப்படுவதில்லை, கூச்சப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை. அப்படி ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு இந்தியாவிலே விளங்குகிற கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் என்ற எதுவுமே அவர்களிடத்தில் கிடையாது. கூட்டணியில் தங்களோடு பயணிப்பவர்களையே பலவீனப்படுத்தி அவர்களை வீழ்த்துவதில் பாரதிய ஜனதா கைத்தேர்ந்த ஒரு அரசியல் கட்சி. தமிழ்நாட்டில் இப்போது அதிமுகவும் பாமகவும் அப்படி சிக்கிக்கொண்டு தவிக்கிறது. அந்த இரண்டு கட்சிகளையும் இப்போது அவர்கள் பலவீனப்படுத்தி வருகிறார்கள் என்பதை இன்னும் அவர்கள் உணராமல் இருக்கிறார்கள். அடுத்த தேர்தலில் அவர்கள் எந்த நிலையில் இருப்பார்கள் என்பதை போக போக நாம் எல்லோரும் பார்க்கத்தான் போகிறோம். அவர்கள் எங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறார்களோ அங்கெல்லாம் அந்தந்த கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்தி அந்த கட்சியில் இருக்கிற ஆட்களையே தங்கள் கட்சியில் இழுத்து போடுவதும், தொண்டர்களை வளைத்து போடுவதும், ஊடுருவி ஊடுருவி அவர்களை சங்கிமயமாக்குவதும் அவர்களின் கைத்தேர்ந்த உத்திகளுள் சிறந்த உத்திகளாக விளங்குகின்றன. அப்படித்தான் தேர்தல் பத்திரத்தை அறிமுகப்படுத்தியது. அதன் மூலம் ஏறத்தாழ 58% நன்கொடையை, தேர்தல் கொடையை பாரதிய ஜனதாவுக்கே பெற்றுக்கொண்டதும் அம்பலமாகியிருக்கிறது. இங்கே நடைபெறுவது தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதிகளை கொண்ட மக்களாட்சி என்று நாம் நம்புகிறோம். ஆனால் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி, தேர்தல் முறையை பயன்படுத்தி ஒரு கும்பலாட்சி தான் இங்கே தேர்ந்தெடுக்கப்படுகிறது. கும்பலாட்சி தான். அதானி, அம்பானி, மோடி, அமித்ஷா ஆகிய கும்பலின் ஆட்சி தான் இங்கே நடக்கிறது. அதானி இவ்வளவு தூரம் ஒரு கட்சிக்கு செலவு செய்கிறார் என்று சொன்னால் அதுபோல 4 மடங்கு 5 மடங்கு அவருக்கு திருப்பி வரும், அதற்குரிய ஏற்பாடுகளை இவர்கள் மூலம் செய்து கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையிலிருந்து தான் செய்கிறார்கள். எனவே அவர்களும் இப்படி கட்சி நடத்துகிறவர்களும் சேர்ந்து நடத்துகிற ஒரு மாய்மால அரசியல் தான் தேர்தல் அரசியல். அதில் தான் நாம் போய் சிக்கிக் கொள்கிறோம். மக்களை ஏய்க்கிற அரசியல் தான் இந்த தேர்தல் முறை என்பது. ஊழலுக்கு மிக முக்கியமான காரணமே இங்கு இருக்கிற தேர்தல் முறைதான். ஏன் அரசாங்கமே தேர்தல் செலவு செய்யக்கூடாது? எதற்காக வேட்பாளர் செலவு செய்ய வேண்டும்? ஏன் அரசாங்கமே தேர்தல் செலவு செய்யக்கூடாது? யாரும் போய் மக்களை நேரிலே சந்திக்கக்கூடாது, யாரும் வாக்கு கேட்கக்கூடாது. உன்னுடைய கோரிக்கையை தொலைக்காட்சி மூலமாக, சமூக ஊடகங்களின் மூலமாக வேண்டுகோளை மக்களுக்கு சொல்லுங்கள். தெரு தெருவாக செல்லாதீர்கள், மக்களை கரப்ட் செய்யாதீர்கள், மக்களையும் கிரிமினலைசேஷன் செய்யாதீர்கள், ஊழல் மயப்படுத்தாதீர்கள். ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறான்னா எந்த அடிப்படையில் கொடுக்க முடியும்? யார் கொடுப்பது? ஒவ்வொரு கட்சியும் உறுப்பினர் சந்தா மூலமாகவா தேர்தலை சந்திக்கிறார்கள்? அது எந்த கட்சியாக இருந்தாலும் உறுப்பினர் சந்தா மூலமாகவா தேர்தல் செலவை சந்திக்க முடியும்? முடியாது. ஆகவே ஒரு கட்சி தேர்தல் செலவை சந்திக்கிறது என்று சொன்னால் அதற்கு எங்கிருந்து பணம் வருகிறது என்று பார்க்கிற போது ஊழலுக்கு இதுதான் வித்திடுகிறது. தேர்தல் முறையும் தேர்தல் ஆணையமும் தான் ஊழலுக்கு வித்திடுகிறது. ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் இந்திய தேர்தல் முறையில் மாற்றம் வேண்டும். இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற இந்த தேர்தல் முறைதான் எல்லா வகையான ஊழல் முறைகேடுகளுக்கும் காரணமாக இருக்கிறது என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. அதிலே ஒரு சான்றுதான் தேர்தல் பத்திரம். அது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல, திருடப்பட்ட அரசு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அல்ல. நாம் தான் இன்னும் அந்த விழிப்புணர்வை பெறாமல் இருக்கிறோம். வட இந்திய மாநிலங்களில் ஜனநாயக சக்திகள் EVM prime minister என்றுதான் அவருக்கு பெயரை சூட்டியிருக்கிறார்கள். பீப்புள் பிரைம் மினிஸ்டர் அல்ல, பீப்புள்ஸ் பிரைம் மினிஸ்டர் அல்ல, EVM prime minister என்றுதான் பெயரை சூட்டியிருக்கிறார்கள்.
குடியரசுத் தலைவருடைய உரையின் மீது நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் அனைத்து கட்சியினரும் பேசி முடிக்கிறோம். அதன் பின்னர் பிரதமர் அதற்கு பதில் அளிக்க வருகிறார். குடியரசுத் தலைவரின் உரையில் என்ன சொல்லப்பட்டது என்பது குறித்து அவர் பேசுவதை விட காங்கிரஸ்காரர்களை பார்த்து நக்கல் அடிப்பது, எதிர்க்கட்சிக்காரர்களை பார்த்து கிண்டல் அடிப்பது, நீங்கள் அதே இடத்தில் உட்கார்ந்திருப்பது என்று தீர்மானகரமாக முடிவெடுத்து விட்டீர்கள் என்று கேலி செய்வது, இதைவிட இன்னும் கொஞ்சம் உயரமான இடத்திலே அமரப்போகிறீர்கள், கேலரியிலே அமரப்போகிறீர்கள் என்று கிண்டல் அடிப்பது. 2 மணி நேரம் ஒரு பிரதமர் பேசுகிறார். தேர்தல் அரசியல் மேடையில் பேசுகிற பேச்சை மக்களவையில் பேசுகிறார். தமிழ்நாட்டுக்கு இப்போது அடிக்கடி வந்து போகிறார். திமுக அரசுக்கு எதிராக பேசுகிறார். எம்ஜிஆரை புகழ்கிறார், ஜெயலலிதாவை புகழ்கிறார். இந்த ஜெயலலிதா அம்மா தேர்தல் பிரச்சாரத்திலேயே சொன்னார், மோடியா லேடியா மோதி பார்ப்போம் என்று. இது அதிமுக தொண்டர்களுக்கு மறந்து போயிருக்கும், அதிமுக தலைவர்களுக்கு மறந்து போயிருக்கும். எத்தனையோ முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அதிமுகவோடு ஜெயலலிதா அம்மையாரோடு நமக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அந்த அதிமுக பலவீனப்பட்டு விடக்கூடாது என்று நாம் கவலைப்படுவதற்கு காரணம் அந்த இடத்தில் பிஜேபி வந்து அமர்ந்து விடக்கூடாது என்கிற கவலைதான். அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து சந்தித்த தேர்தல்களிலே அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள். அது அவர்களுக்கான பாடம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருவரும் சேர்ந்துதானே தேர்தலை சந்தித்தார்கள். அப்படி இருக்கிற போது எப்படி இப்போது 2 பேரும் பிரிந்து தேர்தலை சந்திக்கிறார்கள்? அவர் என்ன விவரம் இல்லாதவர்களா? அரசியல் உத்தி தெரியாதவர்களா? என்ன ரிசல்ட் கிடைக்கும் என்பது அவர்களுக்கு யூகிக்க முடியாதா? ஆனாலும் ஏன் பிரிந்து நிற்கிறார்கள்? இதுதான் அவர்களின் அஜெண்டா. இதில் தான் அவர்களின் உத்தி அடங்கி இருக்கிறது. வெளியே போய் நீ நின்னாதான் உனக்கும் எனக்கும் தொடர்பு இல்லைன்னு காட்டினாதான் முஸ்லீம் ஓட்டில் கொஞ்சம் பிரிக்க முடியும், கிறிஸ்தவர்கள் ஓட்டுகளை கொஞ்சம் பிரிக்க முடியும். திமுக கூட்டணியில் ஏதேனும் சலசலப்பு வந்தால் அதை பயன்படுத்தி அதை உடைக்க முடியும், வாருங்கள் என்று வலை வீசலாம். இதுவெல்லாம் அவர்களின் திட்டமிட்ட சதி. கூட இருக்கிற பாமகவோடு பேசி தொகுதி பங்கீட்டை முடிக்காமல் காங்கிரசுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள், விசிகாவுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். உங்களோடு பயணித்தவர்களை முதலில் ஒருங்கிணையுங்களே, அல்லது நீங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணியாக உருவாக வேண்டியது தானே. பிரிந்தவர்கள் கூடக்கூடாதா?
ஒரு அணியாக மாறக்கூடாதா? இன்னும் கூட்டணியில் யார் இருக்கிறாங்கன்னே தெரியல. பிஜேபியில் எத்தனை கட்சிகள் கூட்டணியில் இருக்கின்றன தெரியவில்லை. அதிமுகவில் எத்தனை கட்சிகள் இருக்கின்றன தெரியவில்லை. திமுக 19க்கு முன்பே உருவான கூட்டணி, 2019க்கு முன்பே உருவான காவிரி நீர் பிரச்சனைக்காக உருவான ஒரு கூட்டணி இது தொடர்ந்து நீடிக்கிறது, கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இந்த கூட்டணியில் எத்தனை கட்சிகள் இருக்கின்றன சொல்ல முடியும், பெயர்களை படிக்க முடியும். பாஜக ஒரு கூட்டணியாக இன்னும் உருவாகவில்லை, அதிமுக ஒரு கூட்டணியாக இன்னும் உருவாகவில்லை. ஆனால் அதிமுக திமுகவில் இருக்கிற கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறது. இதெல்லாம் தெரிந்து செய்கிறார்களா, தெரியாமல் செய்கிறார்களா? அதிமுக பிஜேபியால் தான் பலவீனப்பட போகிறது என்று உணர்ந்திருக்கிறார்களா, உணரவில்லையா? 2026 தேர்தலை அவர்கள் சந்திக்க போகிறார்களா இல்லையா? 2024 தேர்தல் தான் அவர்களுக்கு கடைசி தேர்தலாக இருக்குமா? இதெல்லாம் ஏதோ நான் மேடைக்கு பேச வேண்டும் என்று பேசவில்லை தோழர்களே. பாரதிய ஜனதாவும் RSSும் எல்லா மாநிலங்களிலும் இப்படிப்பட்ட ஃப்ராக்மெண்டேஷன் உத்தியை கையாளுகிறது. தனித்தனியாக நிப்பாட்டி எல்லோரையும் ஊக்கப்படுத்தி வாக்குகளை சிதறடிப்பது. நீ தனியாக போட்டிடுறியா, போட்டிடு, இன்டைரக்டாக உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நீ பிரிஞ்சு நிற்கிறியா, பிரிஞ்சு நில்லு. பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பது. ஒரு அணியாக நின்னா பிஜேபி எதிர்க்கிற போது அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய அணியில் எல்லா மக்களும் வாக்களித்து விடுவார்கள். இப்போ பிஜேபி எதிர்ப்பு என்பது இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகம், ஒப்பீட்டளவிலே வேறு எங்கும் அந்த அளவுக்கு கிடையாது. பிஜேபி அலர்ஜி என்பது வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. பெரியார் விதைத்த சமூக நீதி அரசியல் தான் அதற்கு காரணம். தொடர்ந்து RSS அம்பலப்படுத்திய பிரச்சாரத்தின் விளைச்சல் தான் அதற்கு காரணம். இதை யாரும் மறுக்க முடியாது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.